நான் உங்கள் கட்டிட தொழிலாளி பி. ஸ்ரீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நமது தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம். நம்முடைய தெய்வத்தினுடைய புகழையும் பெருமையும் வள்ளல் பெருமான ஆறாம் திருமுறையிலே கவிதையாக எழுதியுள்ளார். நமது தெய்வத்தினுடைய பெருமையும் புகழையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய சூரியனை நாம் இரவில் பார்க்கலாம் என்று நாம் சொல்லியிருந்தேன், சென்ற ஷார்ட் வீடியோவிலே பதிவிட்டிருந்தேன். அந்த சூரியனை, பகலிலே தெரிகின்ற சூரியனை எப்படி இரவிலே ஒரு மின்சார ஒளியின் மூலமாக எரியப்படுகின்ற ஒரு வெளிச்சத்தின் வாயிலாக அந்த சூரியனானது தெரிகின்றது என்பது ஒரு விசித்திரமான ஒரு ஆச்சரியமான செயலாக இருக்கின்றது. ஒரு ஸ்பாட்லைட்டின் வழியாக வெளிச்சமானது வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வெளிச்சத்தின் வாயிலாக நாம் சூரியனுடைய உருவத்தை காண்கின்றோம். எப்படி? நம் கைகளை ஒரு தண்ணீரில் நனைத்து அந்த தண்ணியை கொண்டு வந்து நாம் இவங்க முகத்திற்கு கண்களுக்கு நேராக அந்த தண்ணீரை தொங்க விடும் பொழுது அந்த தண்ணியின் வழியாக அந்த லைட்டினுடைய வெளிச்சமானது பட்டு அதனுள்ளே சூரியனுடைய உருவமும் சூரியனுக்குள்ளே இருந்து வெளிப்படுகின்ற வெளிவட்ட கோடுகளும் உள்வட்ட கோடுகளும் அது சூரியனுக்குள்ளே நடக்கின்ற அனைத்து செயல்பாடுகளும் இந்த மின்சார ஒளியிலிருந்து எரியக்கூடிய இந்த லைட்டின் மூலமாக தெரிகின்றது. இது ஒரு விசித்திரமாக இருக்கின்றது இந்த செயல். இது என்ன என்பதனை இதனை பார்க்கும் யூடியூப் அன்பர்கள் ஆய்வுகளுக்கும் ஆராய்ச்சிகளுக்கும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய அறிவை விரிவாக்குங்கள். எல்லா இடத்திலும் நம் இறைவனானவர் சூழ்ந்தே உள்ளார், இதில் எல்லளவும் ஐயமில்லை. ஆனால் எந்த நிலையில் இருக்கின்றார் என்பதில் நமக்கு அறியாத நிலையிலே நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம். வள்ளல் மலரடியை போற்றி நம் இறைவனுடைய பெருமையை பேசுவோம். நிறைய விசித்திரங்கள் இருக்கின்றது. நாம் எல்லாம் வல்ல இறைவனான அருட்பெரும் ஜோதியை வழிபடும் பொழுது அவரே உக்காந்த இடத்தில் இருந்தே நம் வள்ளல் பெருமானுக்கு காட்டியதைப் போல் அண்டப்பரப்பின் திறங்கள் அனைத்தும் அறிய வேண்டியே ஆசைப்பட்டதும் விரைந்து தரித்தாய் அறிவை தூண்டியே அப்படின்னு ஐயப்பாடு கவிதை எழுதியிருக்கார். அண்டப்பரப்பின் திறங்கள் அனைத்தும் அறிய வேண்டியே ஆசைப்பட்டதும் விரைந்து தரித்தாய் அறிவை தூண்டியே என்பதைப் போல நாம் உட்கார்ந்த இடத்திலேயே நாம் சூரியனுடைய உருவத்தை நாம் காண்கின்றோம். ஒரு சொட்டு தண்ணியின் வாயிலாக அங்கு என்ன நடக்கின்றது, என்ன செயல்பாடு நடக்கின்றது, ஒரு சொட்டு தண்ணியின் வாயிலாக நாம் பார்க்கின்றோம். இது ஒரு விசித்திரமான செயல். வள்ளல் மலரடியே.